4 பெண்மணிகள் இருக்காங்களே, அவங்க பண்ண தப்பு என்னென்னா, அவங்க என்ன பண்ணிருக்கணும், அந்த வயல்வெளியில் போயிட்டு உக்காஞ்சி கள்ளச்சாராயம் காய்ச்சி குடிச்சிருந்தாங்கன்னு வச்சுங்களேன், அவங்க குடும்பத்துக்கு வந்து இவங்க 10 லட்சம் கொடுத்துருப்பாங்க. ஏன்னா கள்ளச்சாராயம் குடிச்சா தான் வந்து தியாகிகள். நீங்கள் விவசாயம் பண்ணீங்கல்ல, நீங்கள் என்னது முட்டாளுங்க. ஏன்னா விவசாயம் பண்ணிட்டு போயிட்டு மின்னல் தாக்கி இறந்துச்சுன்னா என்ன, இறந்து போனால் இறந்து போங்க, அவ்வளோதான். அதான் கவர்மெண்ட்டுக்கு வந்து இது பெரிய விஷயமே கிடையாது. மின்னல் அடிச்சு இறந்து போனாங்க, அது நாங்கள் என்ன பண்ண முடியும், அவ்வளோதான். அதனால் வந்து இவங்களாம் எதிர்த்து இந்த சீமான் அண்ணனும் எடப்பாடி ஐயா கேள்வி கேட்டதால் ஏதோ பேருக்கு கடமைக்கு ஒரு 5 லட்சத்தை அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. இல்லைன்னு நினச்சிக்கேன், அதை கூட பண்ணியிருக்க மாட்டார், அப்படியே விட்டுருப்பார். இந்த நியூஸ் வந்து நியூஸாகவே போயிட்டுருக்கும். அதாவது அதே கரூரில் இந்த டிவிகேவால் இந்த விபத்து நடந்து போச்சுன்னொடனையும் அதை அரசியல் படுத்தணுன்றதுக்காகவே அன்னைக்கு அன்பில் மகேஷ் என்ன, முதலமைச்சர் என்ன, எல்லாருமே நைட்டு டு நைட்டாக ஓடிடுங்களே. ஓடி இருந்து அப்போவே அனௌன்ஸ் பண்ணுறாங்க, இமீடியட்டாக அனௌன்ஸ், 10 லட்சம் தலா, இறந்து போன நபர் குடும்பத்திற்கு வந்து 10 லட்சம் தலா கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி, அதுவும் நிவாரண நிதியிலேருந்து 10 லட்சம் எடுத்து தூக்கி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறீங்க. அதே மாதிரி கள்ளச்சாராயத்தை குடிச்சு செத்து போகிறான் அவன் என்ன, இவனுங்களாம் யார், இவனுங்களாம் இந்த நடிகனை பார்க்க போய் செத்து போனவன் வந்து அவன் குடும்பத்தை பற்றி யோசிச்சானா, இந்த நேரத்தில் போய் செத்தானா அவன் குடும்பம் என்ன ஆகுன்றது கொஞ்சமாவது யோசிச்சானா? அதை யோசிக்காமல் அங்கே போய் சாவறான், அவனுக்கு 10 லட்சம்ன்ற. இதே கள்ளச்சாராயம் குடிக்கிறான், அவன் வீட்டை பற்றி, அவன் குழந்தைய பற்றி, அவன் மனைவியை பற்றி, அவன் அம்மாவை பற்றி, அவன் அப்பாவை பற்றி, எவனை பற்றியும் யோசிக்காமல் கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு அடுத்து என்ன ஆகுமே தெரியாமல் கள்ளச்சாராயத்தை குடிச்சு சாவறான், அவனுக்கு வந்து 10 லட்சம் நிவாரண நிதி. ஆனால் உன் சாப்பாட்டுக்காகவும் என் சாப்பாட்டுக்காகவும் முதலமைச்சர் ஏன் நீ உங்களோட சாப்பாட்டுக்காகவும் தான் வந்து விவசாயம் போய் அவங்க பண்ணுறாங்க. அவங்க வந்து இயற்கையோட ஒரு விபத்தால் மின்னல் தாக்கி இறந்து போயிருக்காங்கன்னா அவங்களுக்கு நீங்கள் 50 லட்சம் கொடுங்க. அண்ணன் சீமான் சொன்னபடி நீங்கள் 50 லட்சம் நிவாரண நிதி கொடுத்துருக்கணுங்க.